மேடம்லாம் சொல்ல வேணாம், அம்மானே சொல்லலாம். சொல்லு தங்கமே, என்ன பண்ணுறீங்க? சாப்பிட்டீங்களா? என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? சாப்பிட்டீங்களா செல்லப்பிள்ளை? உனக்கு நான் தான் அம்மா, ஓகேவா செல்லப்பிள்ளை? ஓகே, வாங்க எல்லாரும் திருச்சியை வந்து சுற்றி பார்க்கலாம், ஓகேவா? நலமாக உள்ளீர்களா? ஓகே, என்னைக்கும் அம்மாவோட ஆசைகள் உங்களுக்கு இருக்கு. கன்னியாகுமரி மாவட்டமா? ஓகே சிவகார்த்திகேயன், ஓகே. அங்கெல்லாம் மழையா இருக்கா? அட நீதானடா? அச்சோ அச்சோ, நான் யாரோ நினைச்சேன். ஸ்ரீதர், ஸ்ரீதர்னு சொல்லாம எஸ்கே சிவகார்த்திகேயன். நான் யாருடா நினைச்சேன்? நம்ம பழைய எஸ்கே ஒருத்தர் வருவார், அவருன்னு நினச்சிட்டேன்டா. Sridhar okay. Nagaraj hi, Nagaraj hi. ஓகேடா தங்கம், நீங்கள் தானா என்னோட ரசிகரா? ஓகே தங்க செல்ல பிள்ளை, தங்க பிள்ளை. ஏ ஸ்ரீதர், என்னைய ரொம்ப பிடிக்குமா? ரொம்ப பிடிக்குமா? Thank you செல்லமே. என்னடா மழை பெய்யுதா? ஓகே சூப்பர். எங்கள் ஊரில் வெயில் கிழிச்சிட்டு அடிக்குது. ஆமாம், சாப்பிட்டியா? என்ன பண்ணுற? ஹரி வணக்கம். ஈரோடா? நான் இல்லைம்மா, நான் திருச்சியில் இருக்கேன்ப்பா. திருச்சிப்பா நம்ம ஊர். ஹரி தண்டபாணி, என்னைய தெரியலையே? திருச்சி அம்மா தெரியலையா? எல்லாருக்கும் தெரியுமேப்பா, யாரை வேணா கேட்டு பாருங்க. அந்த திருச்சி அம்மு, அந்த பிள்ளையா, பாசக்கார பிள்ளையா, அந்த பிள்ளைய தெரியுமே அப்படின்னு சொல்லுவாங்களேப்பா. நீங்க என்னப்பா பத்மாங்கிறீங்க? என் பேர் அம்முப்பா, திருச்சி அம்மு அப்படின்னா தான்ப்பா தெரியும். நான் சாப்பிட்டீங்களா? பேரை மறந்துட்டீங்க போல, வேற யாரையோ பேரு. வேற யாரோ நினச்சி பேசிட்டீங்கன்னு நினைக்கிறேன். ஓகே வாங்க தர்மராஜா. எங்கள் அப்பா பேருமே அதில் சேர்ந்து கலந்து தான் வரும். உங்களுடைய ஃபர்ஸ்ட் வீடியோவே என்னுடைய ஃபோன் நம்பர் போட்டிருக்கேன், பார்த்து கண்டிப்பாக அனுப்புகிறேன்ப்பா, கண்டிப்பாக அனுப்புகிறேன். நான் பார்க்குறேன் நம்பரை. இது மதுரை அம்மு, திருச்சி. ஏ நான் திருச்சி அம்முடா, மதுரையில் எங்கடா இருக்காங்க? ஏ சரி, என்னடா பண்ணிட்டு இருக்க? வேலைக்கு போனியா? என்ன பண்ற? உங்கள் பேர்? என்னோட பிள்ளை, அவ்வளோதான். என் புள்ள பேர் என்னன்னு நீ தான் சொல்லணும். அம்மா பிள்ளையா தான் பெற்று வச்சிருப்போம், பேர் நீங்க தானே சொல்லணும். சொல்லு தங்கமே, உன் பேர் என்ன? ராஜாமணி ஓகேப்பா, ஓகேப்பா, நன்றிப்பா. சும்மா சொன்னியா? ஓகே அம்மு, நான் நம்புவேன். நேரா நானே திருச்சியில தான் இருக்கேன், நான் ஏன் நம்புறேன்டா. சரி, வேலைக்கெல்லாம் போனியா? என்ன பண்ற? வேலைக்கு போனியா?
வேலைக்கு போனியாடா? என்னோட வீடியோ பார்த்தியாடா? போலீஸ் கெட்டப் எப்படிடா இருக்கு? சொன்னியா? அதை சொல்லவே இல்லை. என் செல்ல பிள்ளை அப்படிலாம் பேர் கிடையாதுப்பா. என் செல்ல பிள்ளைக்கு நான் வந்து பேர் வைக்கிறேன் ராஜாதி ராஜன், ஓகேவா? என் ராஜாதி ராஜன் என் தங்க பிள்ளை, ஓகேவா? சூப்பரான பேர் என் பிள்ளைக்கு வச்சாச்சு. குளிக்க போலான்னு இருந்தது. ஆமா, மழை பெய்யும் போது எதுக்கு நீ குளிக்கிறே? குளிக்காதே, மழை பெய்யுது இல்லை, குளிக்காதே. ஏ மணி எங்கடா ஊர்ல இருக்காரா? மணி பையன் ஆளையே காணோம். மணி பையன் ஆளையே காணோம். நானும் பிஸி, மணி பிஸியா என்னன்னு தெரியல, ஆளையே காணோம், வர்றதில்ல. சரி சீதர், குளிக்காத குளிக்காத. ஆமா, மழை பெய்கிற வரல குளிக்காத, சுடுதண்ணி வச்சு குளி, அவ்வளோதான். இங்கே மழையே இல்லை, வெயில் அடிக்கிற வெயிலில் எரிச்சலாக இருக்குது. ஏண்டான்னு நேற்றெல்லாம் மழை சூப்பராக லைட்டாக தூறிட்டே இருந்து கிளைமேட் சூப்பராக இருந்துச்சுடா. இன்னைக்கு பார்த்தீங்கன்னா வெயில் தான் பார்த்துக்கோ. அதான் ராஜாதி ராஜன் என் தங்கப்பிள்ளை, ராஜா தங்கப்பிள்ளை. அது மட்டும் நான் சொல்ல மாட்டேன். என் பிள்ளை பேர் ராஜா, தங்கப்பிள்ளை ராஜா, செல்ல பிள்ளை, நல்ல பிள்ளை, தங்கப்பிள்ளை. ஓகே செல்லம், உடம்பு பார்த்துக்கோங்க, நல்லா சாப்பிடுங்க. 25 எப்படா? போன மாதம் போனது தானே? மன்னார்குடி தானே சொல்கிறேன். மன்னார்குடி போயிட்டு வந்து என்னத்த பிஸி அவரு? சும்மா வேலையை பார்த்துட்டு இருப்பாரு, வேலையை பார்த்துட்டு இருப்பாருடா. மணிக்கு தான் நிறைய வேலை இருக்கு இல்லையா? இப்பயா? இப்ப எந்த ஃபங்க்ஷன்?